Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மிடையே காஞ்சிபுரம் பாஜக முன்னாள் நகரத் தலைவர் திரு தாமரை U.ஜெகதீசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ஜெகதீசன்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய அரசியல் நிலவரம் குறித்து இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். அதுல முதலாவதாக பாஜகவினுடைய முக்கிய பிரமுகர் அஸ்வத்தாமன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவர் வந்து கலந்துகிட்டதற்காக ஒரு வழக்கு பதிவு அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
பொதுவா வந்து ஆஹ் இன்றைய சூழ்நிலையில இந்த திராவிட மாடல் ஆட்சியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்து மதத்தை பற்றியோ இல்லை இந்து மதத்தினுடைய தலைவர் கலாச்சாரத்தின் பற்றியோ யார் வேணா எதை வேணா பேசலாம், அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. இது தப்பு, இந்த மாதிரி பேசுனது தவறு, இது மாதிரியான நடவடிக்கைகளை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய ஆட்கள் மீது அவதூறு வழக்குகளை பதிவு செய்து அவர்களை மிரட்டும் தோணியிலே அவர் மீதான அவதூறான வழக்குகளை பதிவு செய்து அலைய விடுவது என்பது இன்றைய திராவிட மாடலினுடைய நீட்சியாக இருக்கிறது. இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்து மதத்தை பற்றியோ இல்லது இந்து கலாச்சார சீர்வழிகளை பற்றியோ இல்லை அதை அவதூறாக பேசுபவர்களை பற்றியோ ஏதேனும் மக்களுக்கு புரிதலுக்காக நாம இன்னைக்கு ஏதாவது பேசுறோம், மீட்டிங் போடுறோம், அந்த மாதிரிலாம் பேசணும்னா உடனடியாக காவல்துறை ஏவல் துறையாக மாறி திராவிடத்திற்காக ஊழியம் செய்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். இன்னைக்கு அஸ்வத்தாமன் கைதுக்காக இன்னைக்கு அவர் மேல வந்து ஒரு அவதூறு புகாரசை ஏற்படுத்தி அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா, தங்கம் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து இறந்து போயிட்டாங்க. எதுக்காக இறந்தாங்க அப்படின்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கு முன்பாக ராம்நாடுல நடந்த ஒரு பாம் பிளாஸ்டிங்ல அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த அம்மா ஏன் இறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமிய ஜிகாதிய தீவிரவாதிகளால வைக்கப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு. அந்த அந்த பார்சல் குண்டுன்னுவாங்க. அவருடைய கணவரை கொல்வதற்காக அந்த பார்சல் வந்து கொரியர்ல வீட்டுக்கு வந்தது. அவர் இல்லாத நேரத்துல அந்த அம்மா பிரிச்சு பார்த்தா அந்த அம்மா வந்து வெடி விபத்துல இறந்து போயிட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டுகளாக அது தொடர்ந்தாக நினைவேந்தல் என்பது இந்த பகுதியில நடக்குது. அது வந்து ஆஹ் சில குறிப்பிட்ட மதத்தவர்களுக்கு எதிராக பேசக்கூடியதாகவோ இல்ல சமுதாய ச சமய பூசல் ஏற்படும்ட்டு சிலர் பொய்யான வழக்கு தொடர்ந்து அது வந்து நாம வந்து கோர்ட்ல போயிட்டு வழக்கு தொடர்ந்து அதை வந்து அந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு முறைப்படியான அனுமதி வாங்கியிருக்கு. அந்த நிகழ்ச்சியில அஸ்வத்தாமனும் சரி மற்ற சில நிர்வாகிகளும் சரி, ஏன் நடந்தது, இது திட்டமிட்டு இந்து மத அழிப்புக்காக நடத்தக்கூடிய இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி யாராவது தலைவர்கள் பேசுறாங்க கொள்றாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி அவங்கள கொல்வது, குண்டு வைப்பது, வால்முனையில வந்து மிரட்டுவது, இந்த செய்கைகளை செயல்களை ஜிகாதிய தீவிரவாதிகள் தொடர்ந்து செய்துட்டு வராங்க அப்படின்ற விஷயத்த அந்த இடத்துல பேசணும். ஒரு நினைவேந்தல்ன்ற விஷயமே அதுதான். ஏன் கொல்லப்பட்டாங்க, என்ன மாதிரியான நிகழ்ச்சி, அதை பத்தி பேசுறாங்க. இதுல சம்பந்தப்பட்ட ஒரு தனி நபரை பற்றி மட்டும்தான் பேசுனாங்க. உடனே அது வந்து ஒரு தவறான செய்தியாக முன்னிறுத்தி அதுக்கு மேல வழக்கு தொடர்ந்து அந்த வழக்குக்காக அலைவிடுறதுன்றது வந்து புதுசு கிடையாது. ஏன்னா நிறைய பேரு இன்னைக்கு இந்து மதத்துக்காக யாரெல்லாம் குரல் கொடுக்கணும், யாரெல்லாம் இந்த மாதிரி தவறுகளை தட்டி கேட்கணும், இந்த மாதிரியான விழிப்புணர்வுகளை யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களை திட்டமிட்டு இந்த மிஷனரி ஜிகாதிய தீவிரவாத கும் குழுக்களுக்காக இயங்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு உறுதுணையாக இருக்கிறது அப்படிதான் சொல்லணும். இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமன் பேர்ல எடுத்திருக்கிற வழக்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒண்ணுமே இல்லாத சொற்பத்தனமானது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி இந்து மதத்தை வந்து வைரஸ், எய்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஈக்குவலா வச்சு பேசினார். அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒட்டுமொத்தமாக இந்து சமுதாயத்தையே கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறாரு. அவர் மீது இந்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது? ராஜா என்கின்ற மத்திய முன்னாள் மத்திய அமைச்சராகவும் இப்ப எம்பியாவும் இருக்கிற நீலகிரி மாவட்டத்தினுடைய எம்பி ராஜா வந்து அவதூறா பேசுறார். ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் சைவ மதத்தையும் வைணவ மதங்களையும் ரொம்ப இழிவாகவும் கொச்சையாகவும் பேசுறாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த காவல்துறை? எதுவுமே கிடையாது. ஆனா இதை பற்றியெல்லாம் பேசக்கூடியவர்களை பற்றின உண்மை நிலை வந்து தோல் உரிக்கக்கூடிய சமுதாய சமய தலைவர்களை வந்து நீங்க திட்டமிட்டு வழக்குகளை பதிவு செய்வதும் அவர் மேல வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை பதிவதும் ஏற்புடையது அல்ல. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.